அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, 1949ஆம் வருடங்களிலே சீனா தேசத்திலே சுமார் 7 லட்சத்துக்கும் அதிகமான கிறிஸ்தவர்கள் காணப்பட்டிருந்தார்கள். அப்போதைக்கு இருந்ததான அந்த அரசாங்கம் கிறிஸ்தவர்களை மிகவும் துன்பப்படுத்தியது, வேதனைப்படுத்தியது. அவர்கள் யாவரையும் நாட்டை விட்டு வெளியேறும்படியாக கட்டாயப்படுத்தி ஒரு சட்டமானது அங்கே கொண்டு வந்தார்கள். சபை மிகுந்த உபத்திரவங்கள் நடுவே கடந்து சென்றது. அப்பொழுது இருந்ததான அந்த கிறிஸ்தவர்கள் அந்த உபத்திரவத்தை சகித்தபடினால்தான் இன்றைக்கு சீனா தேசத்திலே சுமார் 50 மில்லியன்ஸுக்கும் அதிகமான கிறிஸ்தவர்கள் காணப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட உபத்திரவத்தை சகிக்கும்படி கர்த்தர் நாட்களை நம்மையும் அழைக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகி நமக்கு உபத்திரவம் உண்டு என்று ஆண்டவர் சொன்னார். அதே நேரத்தில் எல்லா உபத்திரவங்களிலும் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதான பொழுது, அவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள், மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும் என்று சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, ஆவியானவர் இப்படியாக எழுதி வைத்திருக்கிறார். சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையால் உபத்திரவத்தை பார்த்து ஒரு நாளும் சோர்ந்து விட வேண்டாம். எவ்வளவுக்கு எவ்வளவு நீதி நிமித்தம் துன்பத்தையும் உபத்திரவத்தையும் அனுபவித்து மரணத்தின் விளிம்பில் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு யுகா யுகமாக கிறிஸ்துவனோடு கூட வாழும்படியான அப்படி நாம் ஆயத்தமாகிவிட்டோம் என்றுதான் அர்த்தமாயிருக்கிறது. ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பிலிப்பு சபைக்கு பவுல் எழுதுகிறதான பொழுது, சகோதரரே, எனக்கு சம்பவித்தவைகள் சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு ஏதுவாயிற்றென்று நீங்கள் அறிய மனதாயிருக்கிறேன் என்று சொல்லி பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே வாசிக்கிறோம்.
இதை அவர் சொல்வதன் மூலமாக ஒவ்வொரு உபத்திரவத்திலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் காணப்படுகிறது என்பதை பார்க்க முடிகிறது. சரீரப்பிரகாரமாக வரும் இன்னல்களும் மாத்திரம்தான் துன்பமா உபத்திரவமா? நீதியாய் வேலை செய்வது நிமித்தம் வேலை பறிப்போகலாம். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தெய்வ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று சொல்லி 2 தீமோத்தேயு 3:12 அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்டதான உபத்திரவங்களை கர்த்தருடைய பிள்ளைகள் தாண்டி வர வேண்டும். அப்படி வருகிறவர்களை தான் கர்த்தர் பாக்கியவான்களாக பார்க்கிறார். மாத்திரமல்ல, அப்படிப்பட்டதான நாம் தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறவர்களாய் காணப்படுகிறோம். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல வாசிக்கிறது பொழுது, எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலையும் பரிபூர்ண சந்தோஷமா இருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி எல்லா உபத்திரவத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிற ஒரு பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின் மூலமா நீர் எங்களோடு கூட பேசினீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு வருகிறதான சகல விதமான உபத்திரவங்களிலும் துன்பத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நெருக்கத்திலும் தேவன் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துன்பத்தை கண்டு நாங்கள் சோர்ந்து போய்விடாதவர்களாய், மனமடிந்து போய்விடாதவர்களாக, சகலவற்றையும் எதிர்கொண்டு நிற்பதற்கு தக்கதான திராணியை என் தேவன் நீர் எங்களுக்கு தருகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாட்களும் பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி நீர் எங்களை தேற்றுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தம்முடைய பிள்ளைகளை ஆற்றுவீராக, தேற்றுவீராக, எல்லா விதமான நன்மையினாலும் நிரப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன்.